மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இப்பொழுது நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னா கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு கிராமம் இது, சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. விவசாயம், முந்திரி, பலா இது ரெண்டுக்கு வந்துட்டு மிக புகழ்பெற்ற இடம். ரொட்டி தொகுதிக்கு பக்கத்துல இருக்கிற தொகுதி தான் குறிஞ்சிப்பாடி. இது வந்துட்டு கடலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு இடம். இங்க வந்துட்டு இந்த பலா மரத்தை பாருங்க. இந்த மரத்துல இந்த காய் பாருங்க, இது எப்படி வச்சிருக்குதுன்னு. இந்த ஒரு பலா மரம் எவ்வளவு தூரம் பாருங்க, இந்த நிலத்தை வந்துட்டு ஆக்கிரமிச்சிருக்குதுன்னு பாருங்க. இப்போ இந்த ஒரு பலா காயை வந்துட்டு ஒரு சாதாரண விவசாயி உருவாக்குறதுக்கு கொஞ்சம் ஏக்கர் கணக்கில் வந்துட்டு பாருங்க, இந்த இடங்க, இந்த மரத்தங்களை பாருங்க, ஏக்கர் கணக்கில் வந்துட்டு. ஆனா இந்த ஒரு காய் விவசாயி கிட்ட வியாபாரி என்ன ரேட்டுக்கு வாங்குறாருன்னா குறைந்தது ஐம்பது ரூபா அல்லது அறுபது எழுபது ரூபாய்க்கு தான் இந்த காய் வாங்குறாங்க. நல்லா பாருங்க, இந்த மரங்கள்ல இந்த மரங்கள்ல பாருங்க எத்தனை காய் இருக்குன்னு பாருங்க. இந்த மரத்தை பாருங்க, இந்த மரத்துல குறைஞ்சது ஒரு பதினஞ்சு காய் இருக்கு. இது ஒரு வருஷத்துக்கான காய் அவ்வளவுதான். இந்த பதினஞ்சு காய் ஒரு காய் வந்து சராசரியா ஐம்பது ரூபாய் அப்படின்னா கூட பதினஞ்சு காய் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் தான் ஆச்சு. ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்காக ஒரு விவசாயி ஆண்டு முழுவதும் இதுக்கு ஊழியம் செய்யணும். ஊழியம்னா நமக்கு தெரியும், காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இதை பாதுகாக்கணும், இதுக்கான உரம் போடணும், தண்ணி வைக்கணும், இதனுடைய இந்த மரத்துக்கு தேவையான அத்தனையும் செய்யணும். எல்லாம் செய்து ஒரு ஆண்டு ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தான் வந்துட்டு இது காய் வைக்கும். சில நேரங்களில் வந்துட்டு மானாவாரி டைம்ல கூட சில நேரங்களில் மானாவாரி வரலாம், எல்லா நேரங்கள்லையும் வராது. பாருங்க, ஒரு எவ்வளவு பெரிய மரம் பாருங்க. இது குறைந்தது பத்து சென்ட் அகலத்துக்கு வந்துட்டு அந்த மரம் வந்துட்டு அந்த இடத்த ஆக்கிரமிச்சிருக்குது. அதுக்கு கீழே வந்துட்டு நம்ம வேற எந்த பயிருமே பண்ண முடியாது. இந்த பலா மரம் அந்த பலாக்காயை மட்டும்தான் நம்பி நம்ம அந்த விவசாயி இந்த பயிரை செய்யறாரு. ஒரு ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போற அந்த விவசாயி ஒரே நாள்ல இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அடுத்த நாள்ல வந்துட்டு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அன்னைக்கே வந்து நூறு ரூபாய்க்கு வித்துட்டு போயிடுறாரு. ஐம்பது ரூபாயை முதலீடு போட்டு ஐம்பது ரூபாய் சம்பாதிச்சிடுறாரு வியாபாரி. ஆனா விவசாயி ஒரு ஆண்டு முழுவதும் இந்த விவசாயம் பண்ணி அவருக்கான லாபம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒண்ணுமே கிடையாது. அந்த ஐம்பது ரூபாய் கூட அவருக்கு லாபம் கிடையாது. அவர் தினக்கூலி கணக்கு போட்டா கூட ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மிஞ்சாது. இதுதான் விவசாயியோட இன்றைய நிலை. விவசாயிகள் வந்துட்டு நிர்ணயிக்கப்பட்ட விலை அப்படின்னு ஒண்ணு கேட்கறாங்க எல்லா பொருளுக்கும். இதை அரசாங்கம் செய்ய சொல்லி பல அழுத்தங்கள் வந்துட்டு பல முறை டாக்டர் ஐயா வந்துட்டு இந்த விஷயத்தை பத்தி நிறைய பேசியிருக்காரு. டாக்டர் அன்புமணி வந்து நிறைய பேசியிருக்காரு. ஏற்றுமதிக்கு ஒரு அடித்தளத்தை உருவாக்கி கொடுக்கணும், மா ஏற்றுமதிக்கு ஒரு அடித்தளத்தை உருவாக்கி கொடுக்கணும், மா வந்துட்டு பாதுகாக்கப்பட்ட பொருளா மாத்தி அதை வந்துட்டு தரம் உயர்த்தி விற்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கணும் அரசாங்கம் அப்படின்னு எத்தனையோ முறை அன்புமணி சொல்லியிருக்காரு.
பதப்படுத்து.
ஆனா அதெல்லாம் எந்த ஆட்சியாளர்கள் செவிகளுக்கும் போகல. பாருங்க, இந்த மரத்தை பாருங்க. இந்த மரத்துல ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு காய் இருக்கு. ஒரு காய் பத ஒரு காய் ஒரு சராசரி ஐம்பது ரூபானா கூட ஆயிரம் ரூபாய் தான் ஆச்சு. இப்போ இந்த லைன்ல பாருங்க, இந்த லைன்ல ஃபுல்லா ஒரு இருபது மரம் இருக்கு. இருபது மரம், ஒரு மரம் வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபானா கூட ஆண்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் தான் அந்த விவசாயிக்கு. அந்த இருபதாயிரத்துக்கு அந்த விவசாயி நாள் தவறாம அந்த மரத்தை பாதுகாக்கணும், அடுத்தவங்க பறிச்சுட்டு போவாத பாதுகாக்கணும். இதுக்கு வந்து திருடர்கள் வேற, இந்த திருடர்கள் ஜாக்கிரதை, அதை வேற நம்ம பாதுகாக்கணும். இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பாதுகாத்து லட்சக்கணக்கில் தனிநபர் சம்பாதிக்கிறானே தவிர நாள் தவறாம கஷ்டப்படுற விவசாயி. இந்த மரத்தை பாருங்க, இந்த மரத்துல காய் பாருங்க, எவ்வளவு எவ்வளவு பெரிய பெரிய காயா இருக்கு. ஆனாலும் கூட ஒரு காய் நூறு ரூபா வித்தா கூட இந்த மரத்துல பெரிய காய் இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காப்பு கம்மியா இருக்கு. ஒரு பத்து காய் தான் இருக்கு இந்த மரத்துல. இப்ப இந்த மாதிரி மரங்கள்லாம் வந்து எவ்வளவு கொடுத்துரும்? சராசரி ஆண்டுக்கு ஒரு மரம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்கும். ஆனா விவசாயி இதுல இருந்து என்னத்தை லாபம் சம்பாதிச்சிட முடியும்? ஆண்டுதோறும் இந்த விவசாயிகளுக்கு வந்துட்டு ஆண்டுதோறும் சராசரியா ஏக்கருக்கு குறைஞ்சது வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரத்துல முப்பதாயிரம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஆனா இதே முப்பதாயிரத்தை முதலீடா போடுற அந்த வியாபாரி ஒரே நாள்ல முப்பதாயிரம் ரூபாய் முதலீடு போட்டு அன்னைக்கே முப்பதுக்கு முப்பது சம்பாதிச்சுன்னு போயிடுறாரு. ஆனா விவசாயிக்கு என்ன லாபம்னு பாருங்க. விவசாயிகள் வந்துட்டு ஆண்டுதோறும் எல்லா விஷயங்கள்லையும் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்பதை இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து முதல்ல புரிஞ்சுக்கங்க. இந்த விவசாயி பண்ருட்டி பக்கம் வந்தோம்னா இங்கெல்லாம் வந்துட்டு மிக மிக நீர்வளம் கம்மியான இடம் இது. இந்த இடங்கள்ல இந்த மாதிரியான நீண்ட கால பயிர் தான் வைக்க முடியுமே தவிர குறுகிய கால பயிரெல்லாம் இங்கே வைக்க முடியாது. இப்போ நம்மெல்லாம் பல இடங்கள்ல பார்த்தோம்னா கழனி நடுவோம், வாழை நடுவோம், அதுக்கெல்லாம் தேவையான தண்ணி வேணும். ஆனால் இங்கே தண்ணி குறைஞ்ச தண்ணி இருக்கிறதுனால, தேவையான நீர்வளம் குறைஞ்சி இருக்கிறதுனால இங்கெல்லாம் வந்து பலா, முந்திரி இந்த மாதிரி பயிர் தான் வந்துட்டு இங்கே அதிகமாக செய்கிறாங்க. இதுக்கான விலை, அந்த விலை நிர்ணயன்றது ஒன்று, சரியான விலை நிர்ணயத்தை அரசு கொடுக்கணும். இந்த பலா விவசாயிகளுக்கு வந்துட்டு, பலா விவசாயிகளுக்கு, இந்த முந்திரி விவசாயிகளுக்கெல்லாம் வந்துட்டு அரசாங்கம் ஒரு விலை நிர்ணயத்தை ஏற்படுத்தி கொடுத்து கேஜி கணக்கில்.
சரியான.
இப்போ பாருங்க, இதே பலா பெங்களூரு எடுத்துட்டு போறாங்க, பக்கத்தில் இருக்கிற பெங்களூர் கொண்டு போறாங்க. ஒரு கேஜி முப்பது ரூபா வைக்கிறான். ஒரு பலாக்கா குறைஞ்சது வந்துட்டு பத்து கேஜி வருதுன்னா முந்நூறு ரூபாய்க்கு வியாபாரி வித்துறான். அதே பத்து கேஜி வர அந்த பலாக்காயை அந்த விவசாயி கிட்ட போயிட்டு அந்த வியாபாரி வாங்குறது ஐம்பது ரூபாய் இல்லை அறுபது ரூபாய்க்கு வாங்குறான். அறுபது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அவன் முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறான் அப்படின்னா அந்த விலை நிர்ணயத்தை விவசாயிக்கு பண்ணுங்க. பதினஞ்சு ரூபா அவரேஜ் ஒரு கேஜி வைங்க. பத்து கேஜி வர ஒரு காய் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விவசாயி வித்தான்னா அவன் தேவையான உரத்தை போட்டு அந்த மரத்தை விவசாயத்துல இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி விவசாயி நகர முடியும். இப்படி எல்லாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இந்த பலா மரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிங்க. இந்த பண்ருட்டி பக்கம் வந்தோம்னா கண்ணுக்கு எட்டின தூரம் பலா முந்திரி இது ரெண்டு தவிர வேற பயிரையே நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா நம்ம வந்துட்டு இதை பார்த்த பொழுது உண்மையிலேயே நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. விவசாயிகள் கிட்ட நம்ம பேசணும். விவசாயிகள் கிட்ட நம்ம பேசின போது விவசாயிங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு இதை விட்டா வேற பயிர் கிடையாது, இந்த பயிர் இந்த பலா மரமும் இல்லைன்னா நாங்க வந்துட்டு ஆண்டுதோறும் தொடர்ந்து விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா விவசாயம் பண்றதுக்கான போதிய நீர் வந்துட்டு எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால வந்து இந்த பலா மரமோ இந்த முந்திரி மரமோ தான் எங்களுக்கு வந்துட்டு ஏதோ காலத்துல ஆண்டுக்கு ஒரு முறைனா எங்களுக்கு கை கொடுக்குது, அதை நம்பிதான் எங்களுடைய வாழ்க்கையே இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த மரத்தை நம்பி அவங்க வாழ்க்கை இருக்குது அப்படின்னும் போது அந்த அதை சார்ந்து இருக்கிற விவசாயிகளுக்கு அதை சார்ந்து என்ன செய்யணுமோ அதை அரசாங்கம் செய்து கொடுக்கணும். ஆனா அரசாங்கம் அதை செய்து கொடுக்கல அப்படின்னு சொல்லும் போது நமக்கெல்லாம் பெரிய வருத்தமா இருக்கு. பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு இருக்கும். இந்த காய் வந்து குறைஞ்சது ஒரு பத்துல இருந்து ஒரு பன்னெண்டு கேஜி வரும். ஆனா இதே காயை கொண்டு போய் பெங்களூர்ல விற்கிற வியாபாரி குறைஞ்சது இந்த காயை முன்னூத்தம்பது ரூபா நானூறு ரூபாய்க்கு வித்துருவாரு. ஆனா இதை விவசாயி கிட்ட முன்னூத்தி ஐம்பது ரூபா நானூறு ரூபாயில இருந்து ஒரு ஐநூறு ரூபா வரைக்கும் அந்த காயை விற்க முடியும். விவசாயி விவசாயி விற்க முடியல, வியாபாரி கொண்டு போய் வித்துறாரு. ஆனா இதே விவசாயி கிட்ட கேஜி கணக்குல இல்ல, காய் கணக்குல வந்துட்டு ஒரு காய் வந்துட்டு ஐம்பது ரூபா அறுபது ரூபா அப்படின்ற ரேட்ல வாங்கிட்டு போயிடுறாங்க. லோடு லோடா எடுத்துன்னு போயிடுறாங்க. லோடை கொண்டு போய் பெங்களூர்ல நிறுத்துறாங்க. அங்க வந்துட்டு டெய்லி தின வியாபாரிகள் வந்துட்டு அவங்க கிட்ட குறைஞ்சது ஆயிரம் ஐநூறு கேஜி அப்படின்னு கேஜி கணக்கில் எடுத்துன்னு போயிடுறாங்க. கேஜி கணக்கில் எடுத்துன்னு போயிட்டு ஒரு காய் சராசரி அங்கே ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற காய் அவன் ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறான் அப்படின்னா விவசாயி வாழ்வானா, வியாபாரிகள் வாழ்வானா அப்படின்னு அரசாங்கம் செவிசாய்க்கணும், அரசாங்கம் சிந்திக்கணும். இதெல்லாம் அரசாங்கம் சிந்திக்கல அப்படின்னா இந்த மாதிரி விவசாயிகளை கை தூக்கி விட முடியாது. இவர்களுடைய வாழ்வாதாரம் காலத்துக்கும் இதே நிலை தான் இருக்கும். இதை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பா அரசாங்கம் வந்துட்டு இந்த விவசாயிகளுடைய வாழ்வியல் நிலையை பற்றி யோசிக்கணும். நம்ம இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.